தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, பிஜிடிஆர்பி நடத்துகின்ற ஆசிரியர் தேர்வாணையத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஜுவாலஜி பாடத்தினுடைய தொடர்ச்சியான வீடியோ தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகே, அடுத்தது பாருங்க. மேற்கூறிய இக்கருவியல் சான்றுகள் ஒப்புமை தற்செயலாக தோன்றிய ஒரு நிகழ்ச்சி என கருத இயலாது. ஏன்னா இவை இரண்டுமே ஒரு பொதுவான மூதாதையினின்று தோன்றியிருத்தல் வேண்டும் என கருத முடிகிறது. அப்ப நன்கு வளர்ச்சியடைந்த இவ்வுயிரினங்களிடையே காணப்பட வேறுபாடுகள் அவை வாழும் முறைக்கேற்ப தோன்றியவை என குறிப்பிடலாம். அடுத்ததாக முதுகு நாணின் பண்புகள். இந்த பெலனோ கிளாசிஸினுடைய முதுகு நாணின் பண்புகள் குறிப்பா குறை முதுகு தண்டு உடையவனாக, இதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். பேட்சன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுலையும் கிரிகாரி அக்சி ஆகியோர்கள் குறிப்பிட்டமையால் இது முதுகு தண்டையுடனாக கருதப்பட்டது. ஆனால் அண்மை காலத்துல அறிவியல் அறிஞர்கள் இந்த பெலனோகிளாசியாவை முதுகு தண்டிலிருந்து வாய்க்குழி கூரை பகுதியிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு எளிய பிதுக்கம் எனமோ இது ஒரு முதுகு தண்டல்ல என மறுக்கிறாங்க. அப்ப அண்மை காலத்துல அறிவியல் அறிஞர்கள் இந்த பெலனோகிளாஸை முதுகு தண்டனை இது வாய்க்குழி கூரை பகுதியிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு எளிய பிதுக்கம் என அன்பதால் இது முதுகு தண்டல் என மறுக்கிறாங்க. இப்பிதுக்கம் வாய்க்குழி மூட்டு குழாய் புறப்படலத்திலிருந்து தோன்றியது என்றோ அல்லது அகப்படத்திலிருந்து தோன்றியது என்றோ உறுதிப்படுத்தவில்லை. அப்ப நிவில் என்ற விலங்கியலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்பவர் இந்த பெலனோகிளாஸை இது வாய்க்குழி பிதுக்கம் முதுகுத்தண்டிலிருந்து பல பட்டிருப்பதாக குறிப்பிடுகிறார். நிவில் நிவில் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் இது என்னதான் பெலனோகிளாசிஸ வாய்க்குழி பிதுக்கம் முதுகுத்தண்டிலிருந்து பலப்பட்டிருப்பதாக குறிப்பிடுறார். அடுத்து பாருங்க, பொதுவாக இந்த முதுகுத்தண்டு ஒரு தாங்குவதற்கான அமைப்பாகவே உள்ளது. ஆனால் இந்த பெலனோகிளாசிஸ்ல இத்தகைய தாங்கு அமைப்பு காணப்படலை. அப்ப முதுகு தண்டுனாவே தாங்குற தன்மை இருக்கணும், ஆனா அந்த பெலனோகிளாஸ்ல இல்லை. அப்ப முதுகு தண்டையவற்றை ஒத்த எவ்வித படலமோ இந்த மடிப்பின் மீது காணப்படலை. அப்ப முதுகு தண்டு முதுகுப்புற இரத்த குழலுக்கு முதுகுப்புறத்தில் அமைந்துள்ளது. ஆனால் இங்கே வந்து வாய்க்குழி பிதுக்கம் வயிற்றுப்புறத்தில் அமைந்துள்ளது. அப்ப வாய்க்குழி பிதுக்கம் உடுகுடிதாக உள்ளது. மாற்றாக முதுகு தண்டு கம்பி போன்ற திட அமைப்பாக மூலக்குடலிருந்து தோற்றம் பெற்றிருக்கிறது. எனவே இந்த வாய்க்குழி பிதுக்கத்தனை முதுகு தண்டு என ஒத்துக்கொள்ள இயலாது என்று மேற்கூறிய விலங்கியலாளர்கள் வாதிடுறாங்க. அப்போ பெலனோகிளாசிஸ் நரம்பு மண்டலமோ இவன் முதுகு தண்டவற்றின் இணைக்கும் பண்பாக எஞ்சியிருப்பது அதில் ஒன்னே ஒன்று மட்டும்தான், அதுதான் செவில் பிளவு மட்டுமே.
இவன் நடுப்படல ஆக்கமும் உடற்குழி ஆக்கமும் பெலனோகிளாஸ் முதுகு தண்டுடன் என சில ஒற்றுமையின் அடிப்படையில் இந்த பெலனோகிளாஸை என்ன பண்றாங்க, முதுகு நாணிகளுடன் சேர்ப்பது முறையல்ல என வாதிடுறாங்க. அப்ப இவற்றின் காணப்படும் சில சிறப்பு பண்புகள் என்ன? பெலனோகிளாஸில் காணப்படுகின்ற சில சிறப்பு பண்புகள். நம்பர் ஒன், முதுகு தண்டுனவற்றில் உள்ளது போன்றே. முதுகு தண்டுவற்றில் இருந்தா அதில் எப்படி முதுகு தண்டில் இருக்கிற கேரக்டரோ அதே மாதிரி தான் இதில் என்னவா பெலனோ கிளாஸ்ல ரெண்டு இல்லை, ஒன்று உடற்குழி இல்லை, ரெண்டாவது உடல் பகுதிகள் காணப்படலை. அதுல இருந்து அந்த ஒரு சில பண்புகள் ஒத்து போகிறதுனால இதை முதுகு தண்டுனவற்றுன்னு கூட சொல்றாங்க. அப்ப முதுகு தண்டுடையனவற்றில போ அதுல இருக்கிற மாதிரி தான் இந்த பெலனோ கிளாஸ்லயும் உடற்குழியும் இல்லை, அதே நேரத்தில் உடல் பகல உடல பகுதிகளும் காணப்படலை. அடுத்தது ரெண்டாவது, நரம்பு மண்டலமும் அதே நேரத்தில் ரத்த ஓட்ட மண்டலமும் முதுகு தண்டிட்ட உயிர்களை ஒத்து காணப்படுகிறது. அப்போ பெலனோ கிளாஸ்லயும் நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம் முதுகு தண்டட்ட உயிர்களை ஒத்து காணப்படுதான். முதல்ல முதுகு தண்டனவற்றில் உள்ளது போன்று என்னது உடற்குழி உடல் பகுதிகள் இல்லை. ரெண்டாவது நரம்பு மண்டலமோ இரத்த ஓட்ட மண்டலமோ முதுகு தண்டட்ட உயிர்களை ஒத்து காணப்படுகிறது. அப்ப அந்த பெலனோகிளாசிஸ் மலப்புழை பின் அமைந்த வால் பகுதி காணப்படல, மலப்புழை பின் அமைந்த வால் பகுதியும் இல்லையா. நான்காவதாக முதுகு தண்டுணையவற்றில் தசை மண்டலம், நரம்பு மண்டலம், கழிவு நீக்க மண்டலம் ஆகியவற்றால் கண்ட அமைப்பு தெளிவாக காணப்படுகிறது. ஆனால் பெலனோகிளாஸ்ல இந்த மாதிரி கண்ட அமைப்பு காணப்படலையாம். இதுல எல்லாம் நம்பர் ஒன் தசை மண்டலத்துல, நரம்பு மண்டலத்துல, கழிவு நீக்க மண்டலத்துல இதுல எல்லாம் கண்ட அமைப்பு தெளிவாக காணப்படுதான். எங்க முதுகு தண்டுணையவற்றில். ஆனா இந்த நரம்பு மண்டலத்திலையும் தசை மண்டலத்திலையும் கழிவு நீக்க மண்டலத்திலையும் இந்த பெலனோகிளாஸ்ல இருக்கிறதுல கண்ட அமைப்பு இல்லையா. இத்தகைய பண்புகளால் இந்த பெலனோகிளாசஸ் முதுகு தண்டுடையவற்றுடன் உறவு கொண்டுள்ளன. அப்ப பெரும்பாலான உடல் அமைப்புகள் முதுகெலும்பற்ற உயிர்களை ஒத்து காணப்படுகின்றன. மேலும் முதுகு தண்டு எனவற்றை முட்தோலியுடன் அதிக அளவு இன உறவு கொண்டிருக்கிறதா. அப்ப பெலனோகிளாசஸ் இது நல்லாது வேறு ஒரு தொகுதியில் சேர்க்கப்பட வேண்டுமாயின் இதை எங்க சேர்க்கணுமா, முட்தோலியுடன் சேர்ப்பதே நியாயமானது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஐமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்த பெலனோகிளாஸை நாம முதுகெலும்பு தண்டுடன் சேர்க்காம முட்தோலியுடன் சேர்ப்பது தான். ஏன்னா அதனுடைய பண்புகளின் அடிப்படையில இவன் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான உடல் அமைப்புகள் முதுகெலும்பற்ற உயிர்களை ஒத்து காணப்பட்டாலும் முதுகு தண்டனவற்றை முட்தோலியுடன் அதிக அளவு இன உறவு கொண்டிருப்பதான். அப்ப முதுகு தண்டனவற்றை விட இந்த பெலனோகிளாஸ் வந்து முட்தோலியுடன் அதிக அளவு இன உறவு கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்முடைய தலைப்பே இன உறவு தான். குறிப்பா அமைப்பு, இன உறவு, ஆம்பியாக்சிஸ், பெலனோகிளாசஸ், ஆஸ்டிடியன், இந்த மூணுத்தை பத்தி தான் பார்க்குறோம். அதுல குறிப்பா வந்து பெலனோகிளாஸ்ல பெலனோகிளாஸ் முதுகு தண்டனவற்றையும் அதனுடைய முதுகெலும்புள்ள உயிர்களை ஒத்து காணப்படுகின்ற, அதாவது பெரும்பாலான உடல் அமைப்புகள் முதுகெலும்பற்ற உயிர்களை ஒத்து காணப்பட்டாலும் முதுகு தண்டளவற்றை முட்தோலிகளுடன் அதிக அளவு இது என்ன பண்ணியிருக்கான், உறவோடு இருக்கிறனால இந்த பெலனோகிளாசஸை இதனை அல்லாது வேறு ஒரு தொகுதியில சேர்க்கப்படணும்னா எந்த தொகுதியில சேர்க்கலாம், முட்தோலிகளுடன் சேர்ப்பது நியாயமானது அப்படின்னு சொன்னவர் தான் ஐமன் நைன்டீன் பிப்டி நைன். அவருடைய கருத்துப்படி இந்த பெலனோகிளாஸை முதுகு தண்டற்ற உயிர்களுக்கும் அவருடைய இடைநிலையில் அமைப்பது ஒன்றே பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவாக அமைப்போம் என்று அவரே ஒரு கருதுறார். குறிப்பா முதுகு தண்டற்ற உயிர்களுக்கும் இடைநிலையில் அமைப்பது, அதுக்கும் இடைநிலையில் அமைப்பது அந்த பிரச்சனையை நாம் தீர்வு காணலாம், நல்ல முடிவாக இருக்கணும்னு சொல்றார். ஓகேங்களா? அப்போ நம்ம அடுத்ததாக அசிடியா, இது மூணுடைய அமைப்பு உறவு முறைகளை தான் பார்க்கிறோம் இல்லையா? அசிடியா. இப்போ முதலாவதாக நம்ம பார்த்தது ஆம்பியாக்சிஸ், ஆம்பியாக்சிஸ் பார்த்தோம். ரெண்டாவது பலினோகிளாசிஸ், மூணாவது வந்து அசிடியன். இந்த மூணுத்துடைய பரிணாம முக்கியத்துவம். ரெண்டாவது முதுகெலும்புள்ளவைகள் உள்ளமைப்பு ஒப்பீடு. நான்காவது வந்து இந்த மூன்றுத்தினுடைய மூளை, இதயம், கழிவு நீக்க உறுப்பை நம்ம பார்த்தோம். அதுல தான் மூன்றாவதாக ஆம்பிபியஸ் முதல்ல பார்த்தோம், பெலிகிளியாஸ் ரெண்டாவது பார்த்தோம். இப்ப அசிடியா, அசிடியாவை பார்க்கிறோம். இதனுடைய தொகுதி வந்து முதுகு தண்டுடையன, இதனுடைய துணை தொகுதி வாலில் தண்டுடையன. வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அசிடியாசியே, வகுப்பு வந்து அசிடியாசியே. அசிடியா தொகுதி முதுகு தண்டுடையன, துணை தொகுதி வாலில் தண்டுடையன, வகுப்பு வந்து அசிடியாசியே. வாழிடமும் வளர்வியல்பும். அப்ப உலகளாவிய ஆழம் குறைவான கடற்பகுதியில நம்ம ஏற்கனவே பார்த்த பெலினோகிளாஸ் கூட ஆழம் குறைவான கடற்பகுதின்னு பார்த்தோம். ஈவன் ஆம்பியாசிசம் கடற்பகுதியில் ஆழம் குறைவான மணற்பகுதியில் இருக்குன்னு பார்த்தோம். அப்போ இந்த மூணுமே எப்படி ஒரு உறவு முறை இருக்குன்னு பாருங்க. ஒன்று வந்து தொகுதி வந்து முதுகு தண்டுடையன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிடியா வந்து துணை தொகுதி வாலில் தண்டுடையன்னு பார்க்குறோம். என்னுடைய வகுப்பு வந்து அசிடியாசியே. உலகளாவிய ஆழம் குறைவான கடற்கரை பகுதிகளில, பாறைகளில அல்லது நிலைத்த தலங்களில் ஒட்டியவாறு வாழும் இயல்புடையன. சில நீர்ப்பரப்புகளில் நீந்து வாழ்கின்றன. வாலில் தண்டுடைய இவை, அதனால தான் இது துணை தொகுதி வாலில் தண்டுடையனன்னு சொல்றாங்க. ஏன்னா தொகுதி முதுகு தண்டுடையவை, துணை தொகுதி வாலில் தண்டுடையவை, வகுப்பு தான் அசிடியாசியே. இது பொதுவாக எப்படி இருக்குமா, அதாவது பாறைகளில் அல்லது நிலைத்த தலங்களில் ஒட்டியவாறு வாழும் இயல்புடையன. சில நீர்ப்பரப்புகளில் நீந்தி வாழ்கின்றன. வாலில் தண்டியுடைய இவை தனித்த உயிர்களாகவோ அல்லது கூட்டு உயிர்களாக வாழ்கின்றன. அப்ப வால் இதுக்கு தண்டு இருக்கும். அப்ப வாலில் தண்டு இருக்கனால தனித்த உயிர்களாகவோ கூட்டு உயிர்களாக வாழ்கின்றன. அப்ப வளர்ச்சி அடையும் போது, குறிப்பா அசிடியா வளர்ச்சி அடையும் போது அது முதுகுத்தண்டு வாலில் மட்டுமே காணப்படும். முதுகுத்தண்டு, அதனால தான் தொகுதி வந்து முதுகுத்தண்டு, துணை தொகுதி வாலில் தண்டு. அப்ப வளர்ச்சி அடையும் போது முதுகுத்தண்டு வாலில் மட்டுமே காணப்படுமா? ஏன்னா அந்த வாலில் முதுகுத்தண்டு காணப்படுவதனால் இது நிலைத்து வாழ்வதற்கேற்ற தகவமைப்பை பெற்றிருக்கின்றன.
ஓகே, அசிடியாவுடைய புறப்பண்புகள் கட்டிய சாக்கு முட்டை போன்ற அல்லது தோல் பை போன்ற அமைப்புடையது. இதில் பல சுருக்கங்கள் கொண்டு பழுப்பு நிறத்துல சுமார் பத்து சென்டிமீட்டர் உயரம் வரை காணப்படுமா இல்லையா? கட்டிய சாக்கு முட்டை அல்லது தோல் பை போன்ற அமைப்பு எதனா அசிடியா. இதில் பல சுருக்கங்கள் கொண்டு பழுப்பு நிறத்துல சுமார் பத்து சென்டிமீட்டர் உயரம் வரை காணப்படுமா. வேற ஸ்பெலனோகிளேஸை நம்ம பார்த்தோம், அயோடோ ஃபார்ம் மனம் முடியாதுன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தோன்னா இதனுடைய புறப்பண்பு அப்பியரன்ஸ் எப்படி இருக்குமா? கட்டிய சாக்கு முட்டை அல்லது தோல் பை போன்ற அமைப்பா, பல சுருக்கங்கள் பழுப்பு நிறத்துல காணப்படும், பத்து சென்டிமீட்டர் உயரம் வரை காணப்படுமா. அடுத்தது பாருங்க, அகன்ற முனை தளத்துடன் ஒட்டியும் மற்றொரு முனை தனித்தும் காணப்படுகிறது. இது விலங்குகளின் உடல் டியூனிசின் எனும் கார்போஹைட்ரேட்டினால் ஆகிய தடித்த தோல் அல்லது ஒட்டினால் போர்த்தப்பட்டுள்ளது. ஓட்டினால, அதாவது கார்போஹைட்ரேட்டினாலும் அல்லது தடித்த தோல் அல்லது ஓட்டினால் போர்த்தப்பட்டதுதான் இதனுடைய புற அமைப்பு. எனவே தான் இதுக்கு என்ன பேருன்னா அசிடனுக்கு டியூனோகேட்டுகளில் வகைப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா உடலில் சற்று உயர்வான பகுதியில் காணப்படும் பெரிய துளை அதுக்கு வாய் எனப்படும். இதற்கு அண்மையில் காணப்படும் சிறிய துளை ஏற்றிய துளை என்று அழைக்கிறாங்க. ஓகே, அடுத்ததாக உடற்போர்வை. அசிடியனுடைய உடற்போர்வை மேண்டில். தடித்த டியூனிசின் உறைக்கு கீழாக உள்ள உடற்சுவர், இது வந்து பார்த்தீங்கன்னா டியூனிசின் உறைக்கு கீழாக உள்ள உடற்சுவர் ஒளி ஊடுருவக்கூடியதான். இது உடலை போர்த்தி அமைந்து சீரான தடிமனை கொண்டிருப்பதில்லை. மேற்பரப்புல புறப்படை காணப்படுகிறதா. இதன் கீழாக இனப்பு திசை, செல்லுடைய திசை, அதாவது செல்லுடைய திசைக்கு தான் மேட்ரிக்ஸ்ன்றாங்க. இதெல்லாமே காணப்பட்டு காணப்படுதான் எது? உடற்போர்வை மேண்டிஸ் என்று அழைக்கிற அசிடியா. தடித்த டியூனின் உறைக்கு கீழாக உடற்சுவர், அந்த உடற்சுவர் எப்படி இருக்குமா? ஒளி ஊடுருவக்கூடியது. அப்ப உடலை போர்த்தி அமைந்து காணப்படும், சாக்கு முட்டை மாதிரி. சீரான தடிமனை கொண்டிருப்பதில்லை. மேற்பரப்புல புறப்படை காணப்படுகிறது. கீழாக இணைப்பு திசை, செல்லுடைய திசு, அந்த செல்லுடைய திசை மேட்ரிக்ஸ் என காணப்படுகிறதா. அடிப்பரப்பில் காணப்படும் இந்த புறப்படை தட்டை எபித்தில செல்களால் ஆக்கியிருக்கிறது. அடுத்து ஏற்றியம் பார்த்தோம் இல்லையா? குறிப்பா வந்து சிறிய துளை, ஏற்றிய துளைன். அப்ப ஏற்றியம் உடற்சுவர் கீழாக காணப்படும் பெரிய குழி பகுதிக்கு பேர் தான் ஏற்றியம். பெரிய துளைக்கு பேரு வாயின்னு பார்த்தோம் இல்லையா? உடலில் சற்று உயர்வான பகுதியில் காணப்படும் பெரிய துளை, குறிப்பா அசிட்டியாவுடைய சற்று உயர்வான பகுதியில் காணப்படும் பெரிய துளைக்கு வாயும், அதே உடற்சுவர் கீழாக காணப்படும் பெரிய குழி பகுதிக்கு ஏற்றியம் என்று பார்க்கிறோம். இப்போ ஏற்றிய குழி பகுதியிலேயே அங்கே ஏற்றியம் பக்கத்துல தான், உடற்சுவருடைய கீழாக இருக்கிற ஏற்றியத்துல தான் என்ன, அது ஏற்றிய குழி பகுதியில தான் மலைப்புலை, அதாவது மலைப்புலை இனப்பெருக்க உறுப்புகள் திறக்கின்றன.
இதனுடைய செரிமான மண்டலம் நன்கு வளராக்கம் பெற்ற உணவு பாதை அமைந்துள்ளது. நிலைத்து ஒட்டி வாழ்வதற்கேற்ப எனது வடிவில் அமைந்துள்ளது. நர நன்கு நன்கு வளராக்கம் பெற்று உணவு பாதை நிலைத்து ஒட்டி வாழ்வதற்காக நிலைத்து ஒட்டி வாழ்வதற்காக யூ வடிவ அமைத்தல் உள்ளது. யூ வடிவம் நன்கு வளராக்கம் பெற்ற உணவு பாதை அமைந்துள்ளது. நிலைத்து ஒட்டி வாழ்வதற்காக யூ வடிவில் அமைந்துள்ளது. ஏற்கனவே நாம் பார்த்தோம் யூ வடிவம் இல்லையா? வாயும் மலைப்புலியும் முன்முனையிலே திறக்கின்றன. வாய் ஒரு அகன்ற அமைப்பாக உள்ளது. வாய் வந்து அகன்ற அமைப்பாக உள்ளது. குறிப்பாக தொண்டைக்கும் வாய்ப்புற குழலுக்கும் இடையே ஒரு நெடு அன்னம், that mean வெள்ளம், நெடு அன்னம் வெள்ளம், V L L U M வெள்ளம் அமைந்துள்ளது. இதனை சூழ்ந்துதான் அன்ன விரல் நீச்சுகள் காணப்படுகின்றன. அப்போ அசிடியாவுடைய தொண்டைக்கும் வாய்ப்புற குழலுக்கும் இடையே ஒரு நெடு அன்னம், ஆங்கிலத்தில் அதுக்கு பேரு வெல்லியம் சொல்லுவாங்க, V E L L U M. தொண்டைக்கும் வாய்ப்புற குழலுக்கும் இடையே ஒரு நெடு அன்னம் அமைந்து காணப்படுது. இதனை சூழ்ந்துதான் அன்ன விரல் நீச்சுகள் காணப்படுகின்றன. அடுத்ததாக தொண்டையின் மேல் மையக்கோட்டில் இங்க பாருங்க, முதல்ல பார்த்தோம் நாம நன்கு வளராக்கப்பெற்ற உணவு பாதை நிலைத்து ஒட்டி வாழ்வதற்கு யூ வடிவ அமைத்தல் இருக்கும். ஆனா தொண்டையின் மேல் மையக்கோட்டில் முக்கோண வடிவில் அமைந்த தகடுகள் வரிசையாக காணப்படும். இதற்கு முதுகுப்புற லாமினா என்று பெயர். இந்த தகடுகளின் முன்முனை கொக்கி போன்று வளைந்தமையுள்ளன. இதற்கு பேரு நுண்ணரவுகள் எனப்படுகிறாங்க. அப்போ செவிள் துளை பக்கங்களில் காணப்படும் குற்றிலைகள், இந்த குற்றிலை இயக்கத்தினால் நீர் தொண்டையிலிருந்து ஏற்றியத்திலிருந்து செலுத்தப்படுகிறது. வாய் நின்று நீர் உள்ளே வருகிறது. இதை வந்து இரைப்பை ஒரு பை போன்ற அகன்ற அமைப்பாக உள்ளது. குடலின் முழு நீளத்திற்கும் உட்பரப்பில் டிப்ளோசோல் எனும் குடல் பரப்பு காணப்படுதான். டிப்ளோசோல் எனும் குடல் பரப்பும் அந்த அசிடியால காணப்படுது. இது என்ன செய்யுதுன்னா, இது செரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உட்கிரிக்கப்படுவதற்கான பரப்பினை அதிகரிக்க செய்வதுதான் இந்த டிப்ளோசோல் எனும் குடல் பரப்பு. அப்போ அசிடியாவுடைய குடலினுடைய முழு நீளத்திற்கும் உட்பரப்புல காணப்படும் ஒரு குடல் பரப்பு தான் டிப்ளோசோல். இந்த டிப்ளோசோல் என்ன செய்து செரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உட்கிரிக்கப்படுவதற்கான பரப்பினை அதிகரிக்க செய்கிறது. உணவூட்டல் முறை, இது உணவூட்டல் ஆம்பியாக்ஸை ஒத்து காணப்படுகிறது. உணவூட்டத்தில் வந்து பார்த்தோம் நம்ம ஆம்பியாக்சிஸ், ஆம்பியாக்ஸுடைய உணவூற்றம் குற்றிலை இயக்கத்தினால் நீரோட்டம் ஏற்படுகிறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த அசிட்டியாவுடைய உணவீட்டல் ஆம்பியாக்ஸை ஒத்து காணப்படுகிறதா. அந்த தொண்டையில் அமைந்துள்ள குற்றிலைகளின் இயக்கத்தால் இதுங்க நீரோட்டம் ஏற்படுகிறது. அப்ப அந்த நீரோட்டத்துடன் நீருடன் சேர்ந்து அப்ப அந்த அசிட்டியாவுடைய உணவுப் பொருட்கள் வாய், வாய்ப்புற குழல், நெடு அன்னம் வழியாக தொண்டையினை அடைகிறது.
அப்ப இந்த தொண்டனில் நுழையும் சிறு மணல் துகள்கள் என்ன பண்ணுதான்? நெடு அன்ன விரல் நீட்சியால் தடுக்கப்படுகிறது. பார்த்தோம் நாம் ஏற்கனவே. ஆம்பியாக்சினும் அதே மாதிரி தான் ஃபில்டர் தடுக்கப்படுகிறது, நெடு அன்ன விரல் நீட்சி தடுக்கிறதுன்னு பார்த்தோம். அப்ப குறிப்பா இது அசிட்டியாவுடைய உணவிட்டமும் ஆம்பியாக்சிஸே ஒத்து போனதான். ஏன்னா குற்றுள இயக்கம் நீரோட்டம் ஏற்படுது. அந்த நீரோட்டத்துடன் நீருடன் சேர்ந்து தான் உணவுப் பொருட்கள் வாய், வாய்ப்புறக்குழல், நெடு அன்னம் வழியாக தொண்டனை அடைகிறது. தொண்டனில் நுழையும் சிறு மணல் துகள்கள், ஏன்னா இது மணற்பரப்பான பரங்கள் தான் இருக்கும், ஆழக்குறைவான கடற்கரையுடைய மணற்பரப்பில் தான் இருக்கும். அப்போ அங்கே இருக்கும்போது அந்த சிறு மணல் துகள்கள் நெடு அன்ன விரல் நீச்சுகளால் தடுக்கப்படுகிறது. செரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் உணவு குழலில் உட்கிரிக்கப்படுகிறதா? உணவு குழலில் உட்கிரிக்கப்பட்டு செரிக்கப்படாத உணவுப் பொருட்கள் ஏற்றிய துளை வழியாக, அங்கதான் மலப்புழை இருக்கு, அந்த ஏற்றிய துளை வழியாக வெளியேற்றப்படுகிறது. அடுத்ததாக நரம்பு மண்டலம். இந்த நரம்பு மண்டலத்தை பொறுத்தவரையும் வாய் ஏற்றிய துளைகளுக்கிடையே உள்ள உடற்சுவர் இடையீட்டு திசுவில் ஒரு நரம்பு திரள் காணப்படுகிறதா. இந்த நரம்பு திரளிலிருந்து உடலின் வெவ்வேறு பகுதிகளுக்கு செல்கின்றன. இந்த நரம்பு குழலுக்கு கீழ் நரம்பு சுரப்பி, அதாவது சப் நியூரல் கிளாண்ட், நரம்பு சுழலுக்கு கீழ் நரம்பு சுரப்பி சப் நியூரல் கிளாண்ட் ஒன்று காணப்படுகிறது. இது முதுகெலும்பிகளில் உள்ள ஐப்போசிஸுக்கு இணைதனதாக கருதப்படுகிறது. இது ஒரு புனல் வடிவ குழியாக உள்ளது. தொண்டையின் முன்முனையிலிருந்த உடலின் பின்முனை வரை இந்த நரம்பு குழல் கீழ் நிரம்பி சுரப்பி, அதாவது சப்நியூரல் கிளாண்டு ஒன்று காணப்பட்டு முதுகெலும்பில் உள்ள ஐப்போசுக்கு இணையானதாக கருதப்பட்டு ஒரு புனல் வடிவ வழியாக உண்டு தொண்டையின் முன்முனையிலிருந்து உடலின் பின்முனை வரை நீண்டு காணப்படுகிறதா. ஓகே, இது உணர் உறுப்பாகவும் செயல்படுகிறதா. நரம்பு மண்டலம் உணர் உறுப்பாகவும் செயல்படுகிறது. குறிப்பாக உணர் செல்கள் டியூனிக் மேற்பரப்பில் காணப்படுகின்றன. அந்த டியூனிக் மேற்பரப்பில் காணப்பட்டாலும் அதில் நரம்பு செல்களும் நரம்பு நார்களும் இல்லை. அடுத்ததாக இரத்த ஓட்ட மண்டலம். இதனுடைய இரத்த ஓட்ட மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா மூடிய இரத்த ஓட்ட வகையை சார்ந்தது, நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆனால் அதில் இரத்த ஓட்ட மண்டலத்தில் தந்துகிகள் இல்லை, பிளாஸ்மா நிறமற்றது. பிளாஸ்மா தான் கலர்லேயே, ரத்தத்துடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா நிறமற்று காணப்படுதான். ஒன்று இரத்த ஓட்டம், மூடிய இரத்த ஓட்டம், ஆனால் நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தந்திகள் இல்லை, பிளாஸ்மா நிறமற்றது, நிரம்பி செல்களும் நிறமற்ற செல்களும் காணப்படுதான். அப்படி ரெண்டுமே காணப்படுகிறது என்றாலும் வெளாடியம் கொண்ட மஞ்சள் நிற துகள்கள் சில இனங்களில் காணப்படுகின்றன. வெளாடியம் கொண்ட மஞ்சள் நிற துகள்கள், வெலேடியம் மஞ்சள் துகள்கள் காணப்படுகிறது, வெனேடியம். அப்ப ரத்தம் வெளிர் சிவப்பு நிறம் கொண்டது. இதய துடிப்பு இருமுனைகளும் மாறி மாறி நிகழ்வதால் ரத்தம் ஒரே திசையில் நிலையாக செலுத்தப்படுவதில்லை. அப்ப ரத்தம் ஓடும் திசை அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்குமா. அப்ப இதயம் தசை நா நார்களாகியது, அதுல ஒரு பை போன்ற அமைப்புடையது, அது வந்து இரைப்பை கீழே காணப்படுதான். அடுத்ததாக கழிவு நீக்க மண்டலம். கழிவு நீக்க உறுப்புகள் எதுவுமே இல்லைன்னு பார்த்தோம் நம்ம. ஏன்னா ஏற்கனவே அந்த பார்த்தீங்கன்னா கழிவு நீக்க உறுப்புகள் இல்லாமல் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழ் உறுப்புகளில் மலைப்புழைகளில் இருக்குன்னு பார்த்தோம். கழிவு நீக்க உறுப்புகள் எதுவுமே இல்லை. எனினும் குடலும் கீழ் நரம்பி சுரப்பிகளும், கீழ் நரம்பி சுரப்பிகள் அதாவது சப்நியூரல் கிளான்ஸ், கழிவு நீக்க உறுப்புகள் எதுவும் இல்லை. குடலும் கீழ் நரம்பி சுரப்பி சப்நியூரல் கிளான்ஸ் பங்கேற்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்த அசிட்டன்ல கழிவு பொருளாக அமோனியாவை வெளியேற்றுகிறது. அமோனியாவை வெளியேற்றுமா, கழிவு நீக்க உறுப்பாக எதுவுமே எலியாது. அதில் ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஒன்று குடலும் சப்நியூரல் கிளாண்ட் கீழ் நரம்பி சுரப்பிகளும் பங்கேற்பதாக நம்புறாங்க. கழிவு பொருளாக அமோனியா வெளியேறுகிறது. அடுத்து இனப்பெருக்க மண்டலம். இது ஓர் இரு பாலுயிரி எளிய அமைப்புடைய விந்தகம் அண்டகமும் சிறுகுடல் வளைவுக்கு அண்மையில் காணப்படுகின்றன. குறிப்பாக விந்து நாளமும் அண்ட நாளமும் தனித்தனியே ஏற்றியத்தில் மலப்புழைக்கு அண்மையில் திறக்கின்றன. அப்ப இது இன செல்கள் கடல் நீரை அடைகின்றன. இப்போ இனப்பெருக்க மண்டலம் இரு பாலுயிராக அசிடியன் இரு பாலுயிரி எலி அமைப்புடைய விந்தகமும் அண்டகமும் சிறுகுடல் வளைவுக்கு அண்மையில் காணப்பட்டு விந்து நாளகமும் அண்ட நாளமும் தனித்தனியே ஏற்றியத்தில் மலைப்புழையில அண்மையில திறந்து இன செல்கள் கடல் நீரை அடைகிறது. அடுத்து பாருங்க, பிறப்போக்கு வளர் உருமாற்றம். பிறப்போக்கு வளர் உயிர் மாற்றம் என்றால் அசிடியன் தலைபிரட்டை சிறிது காலம் நீரில் விரைவாக நீந்தி வாழும் ஒரு சுய வாழ்வியாக உள்ளது. அப்ப நம்ம மூணு பார்த்தோம். நம்ம ஒன்று ஆம்பிபியன், பெலினோகிளாசிஸ், அசிடியன். அப்ப அந்த அசிடியன் தலைபிரட்டை சிறிது காலம் நீரில் விரைவாக நீந்தி வாழும் ஒரு சுய வாழ்வியாக உள்ளது. இது சிறிது காலம் நீந்தி பின்னர் பேப்லியாக்களால் தலைப்பகுதியில் ஒட்டி கொள்கின்றன. எனவே லார்வா தலைக்கலான நிலையை அடைகிறது. அப்ப இந்த பிறப்போக்கு வளர் மாற்றம்னா என்னன்னா பல்வேறு விதமான உருமாற்றங்களை தொடர்ந்து நடைபெறுவதற்கு பேருதான் பிறப்போக்கு வளர் உருமாற்றம். அப்ப பாருங்க, முதல்ல அசிடியன் தலைப்பிரட்டை சிறிது காலம் டாட்போல் மாதிரி சிறிது காலம் நீரில் விரைவாக நீந்தி வாழும் ஒரு சுய வாழ்வியாக மாறி சில காலம் நீந்தி பின்னர் அது என்ன பண்ணுதா, பேப்லியாக்களால் தலைப்பகுதியில் ஒட்டி கொண்டு லார்வாவை தலைக்கலான நிலையை அடைகிறதாம். அப்ப கீழ்கான உருமாற்றங்களை தொடர்ந்து பெறுகிறது. அதுக்கு பேர் தான் பிறப்போக்கு வளர் மாற்றங்கள். ஒன்று, வால் உள்ளுறிஞ்சி கொல்லப்படுவதால், அந்த வால் உள்ளுறிஞ்சி கொல்லப்படுவதால் வால் மறைய தொடங்குகிறது. அப்ப முதுகுத்தண்டு, நரம்புத்தண்டு, வால் தசைகள் ஆகியன தொடர்ந்து லார்வாவின் உடற்பகுதியால் உறிஞ்சு கொள்ள உறிஞ்சு கொள்ள அதாவது உறிஞ்சு கொள்ள மீன் இங்க விழுங்கப்படுகின்றன. இந்த செயலுக்கு தான் பேர் விழுங்கு விழுங்க மெக்கானிக்ஸுக்கு தான் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம், பேகோசைட்டாசிஸ்ன்னு சொல்லுவோம். பேகோசைட்டாசிஸ் எக்ஸாம்பிள் அமீபாக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். அப்போ இங்க பிறப்போக்கு வளர் மாற்றங்கள்ல வால் உள்ளிரிஞ்சு கொல்லப்படுவதால் வால் மறைய தொடருது.
ஈவன் முதுகுத்தண்டு, நரம்பு தண்டு, வால் தசைகள் ஆகியன தொடர்ந்து லார்வாவின் உடற்பகுதியால் உறிஞ்சிக்கொள்ள, அதாவது விழுங்கப்படுகின்றன. இந்த செயல்களுக்கு ஃபேகோசைட்டாசிஸ் என்று பெயர். இதில் சிறு பகுதி மட்டும் தோலாக உறிந்து விடுகிறன. அப்போ நம்ம பார்த்த மூணையும் அமைப்பு என்ன உறவு முறையில், குறிப்பாக முதலாவது பார்த்த ஆம்பியாக்சிஸ்லையும் ஈவன் பெலனோகிளாசிஸ், மூணாவது அசிட்டியன். இந்த அசிட்டியனில் தான் நம்ம என்னன்னு பார்க்குறோம், பேகோசைட்டாசிஸ்னு ஒன்று பார்க்குறோம். சிறிது பகுதி மட்டும் தோலாக உறிந்து விடுகிறன. அப்போ ஈட்டி வடிவில் நீண்டமைந்த, அப்போ இதனுடைய வடிவம் ஈட்டி வடிவில் நீண்டமைந்த உடலில் நின்று நான்கு புறப்படல வெளி வளர்ச்சிகள் சம இடைவெளியில் தோன்றுகின்றன. இவை புறப்படல ஆம்புலாக்கள் எனப்படுகிறது. அடுத்ததாக இவை ஒட்டுறுப்பாகவும் ஈவன் சுவாச உறுப்பாகவும் செயல்படுகின்றன. அப்போ தொடர்ந்து விரைவாக முதுகுப்புறத்தின் இரு மரங்களிலும் இரு சிறிய ஆம்புலாக்கள் தோன்றுகின்றன. அதில் நரம்பு மண்டலம் வயிற்றுத்திரள் போன்று காணப்படுகிறன. இப்போ எஞ்சியுள்ள பகுதியான அந்த பெருமூளை குமிழ், ஒட்டோலித்த ஆசெல்லை ஆகியன மறைந்து விடுகின்றன. அப்போ உடற்குழி நரம்பு திரள் உடற்குழி நரம்பமாக மாற்றமடைந்து வளர்ச்சி பெற்ற உயிரியல் நரம்பு திரள் செல்கள் பரவுதலாக தோற்றுவிக்கப்படுகின்றன. அப்போ அதில் வந்து ஒட்டும் பாப்பிலாக்கள் முழுமையாக மறைந்து விடுகின்றன. அடுத்து பாருங்க, வளர் மாற்றங்கள். இந்த வளர் மாற்றங்கள் பொறுத்தவரையும் பிற்போக்கு மாற்றங்கள் அல்லது முற்போக்கு வளர் மாற்றங்கள், இந்த இரண்டுமே கீழ்கான முறையில் தோற்றுவிக்கப்படுகின்றன. முதல்ல குற்றிலையுடைய குற்றிலுடைய மடியமையிலிருந்து, அதாவது டைவர்டிகுலம் நரம்புசார் சுரப்பி, டைவர்டிகுலம் குற்றிலுடைய மடியமையிலிருந்து டைவர்டிகுலம் நரம்புசார் சுரப்பினா நியூரல் கிளாண்ட், நரம்புசார் சுரப்பினா நியூரல் கிளாண்ட். குற்றிலுடைய மடியில் அமைப்பிலிருந்து that mean diverticulum நரம்பு சார் சுரப்பி நியூரல் கிளாண்ட் தொண்டையின் முன்முனையில் தோற்றம் பெறுகிறது இல்லையா? தொண்டையினுடைய முன்முனையில் தோற்றம் பெறுகிறதா. அப்ப தொண்டை பெருத்தடைந்து செவில் பிளவுகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. குறிப்பாக இரைப்பை, சிறுகுடல் ஆகியன அதிக அளவில் பெரிதடைகின்றன. அதே நேரத்தில் இந்த வளர் மாற்றங்களை கல்லீரல் தோற்றம் பெறுகிறது, கல்லீரல் தோற்றம் பெறுகின்றன. அப்ப இதனை விலங்கினை சுற்றி தடித்த ஒரு உறை தோன்றுகிறன. ஒட்டுறுப்பிற்கும் வாய்க்கும் இடைப்பட்ட உடற்குழி விரைவாக வளர்ச்சியடைவதால், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒட்டுறுப்பிற்கும் வாய்க்கும் இடைப்பட்ட உடற்குழி விரைவாக வளர்ச்சியடைவதால் இதனுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது டிகிரி அளவிற்கு சுழற்சியுடையது. இப்போ நம்ம மூணு கம்பேரிட்டிவாக பார்த்துருக்கிறோம் அமைப்பு இன முறையில், ஆம்பியாக்சிஸ், பெலினோகிளாசிஸ், அசிட்டன். அப்போ அசிட்டனுடைய ஒட்டுறுப்புக்கும் வாய்க்கும் இடைப்பட்ட உடற்குழி விரைவாக வளர்ச்சி அடைவதால் இதனோட உடல் வந்து நூத்தி எண்பது டிகிரி அளவிற்கு சுழற்சி அடைகிறதா. எனவே வாய் ஒட்டுறுப்பின் எதிர்முனைக்கு தள்ளப்படுகிறது.
அடுத்ததாக சினையகம், விந்தகம், சினை நாளம், விந்து நாளம் தோற்றம் ஆகியன நடுப்படத்திலிருந்து நடுப்படத்திலிருந்தே பெறுகின்றன. அப்ப அந்த நடுப்பட செல்களிலிருந்து தான் இரத்த ஓட்ட மண்டலம் தோற்றம் பெறுகின்றன. அடுத்ததாக அசிட்டன் இன உருவுகள். இந்த அசிட்டன் யூனிகேட்கள் அனைத்தும் கடல்வாழ் உயிரினங்கள், பொதுவாக நிலைத்து வாழ்வன. இந்த அசிட்டன் வந்து எப்படி இருக்கு இன உருவுகள்? அதனுடைய இன உருவுகள் யூனிகேட்டுகள் அனைத்தும் கடல்வாழ் உயிரினங்களாக இருக்கும். பொதுவாக நிலைத்து வாழ்வன, நிலைத்து வாழ்வன, லார்வா நிலையில் தனித்து காணப்படுகின்றன. இது உலகம் முழுவதும் கடலின் பல்வேறு ஆழங்களில் காணப்படுகிறது. பெரும்பாலும் வாலில் தட்டுடையன யூரோகாரிட்டா. பெரும்பாலும் வாலில் தண்டுடையன யூரோகாரிடேட்டா. பை போன்ற அமைப்புடையன. கடல் தளத்தில் உள்ளவை. குற்றிலை வழி உணவூட்டம் மேற்கொள்கிறது. புரிதா? வந்து பார்த்தோன்னா கடல் வாழ் அசிட்டன் இன உருவுகள் எல்லாமே கடல் வாழ் உயிரினங்கள், நிலைத்து வாழ்வன, லார்வா நிலையில் தனித்து காணப்படுகின்றன. உலகம் முழுவதும் கடலின் பல்வேறு ஆழங்களில் காணப்படுகிறது. பெரும்பாலும் வாலில் தண்டுடையன யூரோகார்டேட்டாஸ், பையை போன்ற அமைப்புடையன. அப்ப கடல் தளத்தில் உள்ளவை குற்றிலை வழி உணவூட்டம் மேற்கொள்கிறது. நன்கு வளர்ச்சியடைந்த யூனிகேட், அதாவது அசிட்டன்கள் ஓர் உயிரி வாழும் விலங்கினை போன்று தோற்றம் அளிப்பதில்லை. அதிலும் முள்ளெலும்பி போன்று காணப்படுவதில்லை. இக்காரணங்களால் இவை பாஞ்சுகளுடன் தொடர்பு படுத்துள்ளன. இங்க வந்து பாஞ்சோட இவன் வந்து பார்த்தோன்னா பெலினோ கிளாஸ் வந்து முட்தோலிகளோட, வேற அசிட்டனை வந்து ஸ்பாஞ்சுகளோட தொடர்பு படுத்தப்பட்டன. அரிஸ்டாட்டில் முதல் முதலாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இதனை டித்தியம் என்னும் பெயரில் விவரித்திருக்கிறாரு. Aristotle father of zoology. இவன் அரிஸ்டாட்டில் தான் முதல் முதலாக கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் முன்னூத்தி ஐம்பதாம் ஆண்டுல இவன் இயற்பியல் என்ற வார்த்தையும் அவர் தான் காயின் பண்றார். அப்ப அறிவியல் வளர்ச்சி வந்து பார்த்தா பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் தான் நன்கு வளர்ச்சி அடையுது. இந்த அரிஸ்டாட்டில் எல்லாம் முதல் முதலாக இவர் தான் ஃபாதர் ஆஃப் ஜுவாலஜின்னு அழைக்கிறாங்க. அரிஸ்டாட்டில் ஃபாதர் ஆஃப் ஜுவாலஜி இல்லையா? அவரோட தொடர்புடையதப்பா இவன் வந்து பார்த்தோன்னா கிரேக்க தத்துவ ஞானி கூட சொல்றாங்க. ஏன்னா வந்து சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர். அப்ப அந்த அரிஸ்டாட்டில் தான் முதல் முதலாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இதனை தித்தியம் என்னும் பெயரில் விவரித்திருக்கிறார். மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.